அது வேற வாயி, இது வேற வாயி. இப்படி தாங்க தோனி ஃபேன்ஸ் சஞ்சீவ் கோயங்காவை பயங்கரமா ஓட்டிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இவர் தோனியை பத்தி சொன்ன ஒரு சில விஷயம்தான். தோனியை பத்தி புகழ்ந்து தள்ளிருக்காருங்க மனுஷன். தோனி மாதிரி ஒரு லீடரு யாருமே இருக்க முடியாதுப்பா. இவர் வந்து cricket அணுகிறதாகட்டும், மத்த மத்த பிளேயர்ஸை இவர் சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல யூஸ் பண்றதாகட்டும், இவர் உண்மையிலே மாஸ் தான். மத்தீசா பத்திரனா பாருங்க, இவர் க்ரூம் பண்ணி க்ரூம் பண்ணி அவர் ஒரு வின்னிங் பிளேயராகவே ஆயிட்டாரு. இது மாதிரி தோனி கிட்ட நிறைய ஸ்கில்ஸ் இருக்கு அப்படின்னு இது மாதிரி தோனியை பத்தி புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அதோட இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தோனியை பொறுத்த வரைக்கும் அவர் கிரிக்கெட்லயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு, அதே மாதிரி எல்லாத்துக்குமே மரியாதையும் வந்து கொடுப்பாரு. ஏன்னா ஒரு தடவை என்னோட பேர 5 வயசு இருக்கும்போது தோனியும் அவரும் வந்து மீட் பண்ற ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சிச்சு. அப்ப என் பேரை இருந்துகிட்டு தோனி கிட்ட மாத்தி மாத்தி கொஸ்டின்ஸை கேட்டு தள்ளிட்டான். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அவங்க ரெண்டு பேருமே கான்வர்சேஷன் வந்து நடத்திருப்பாங்க. நான் கூட என் பேரன்ட்ட சொன்னேன், தயவு செஞ்சு அவரை விடுப்பா, அவருக்கு நிறைய வேலை இருக்கும்னு சொன்னேன். ஆனா அப்ப தோனி என்ன சொன்னார்னா, விடுங்க, அவன் என்ன கொஸ்டின் கேட்கறானோ கேட்கட்டும், நான் ஆன்சர் பண்றேன் அப்படின்னு பெருந்தன்மையா வந்து நடந்துகிட்டாரு. உண்மையிலே இந்த மாதிரி பெருந்தன்மையா தோனினால மட்டும்தாங்க நடந்துக்க முடியும். ஒவ்வொரு தடவை நான் அவரை மீட் பண்ணி பேசும்போதும் நான் அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிறேன். அந்த அளவுக்கு தோனி ஒரு நல்ல மனிதரா இருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இப்ப இதுக்குதான் தோனி ஃபேன்ஸ் எல்லாம் என்ன ரிப்ளை கொடுக்குறாங்கன்னா, தெரியுதுல தோனி நல்ல பிளேயரு, நல்ல லீடரு, இவர் நல்ல நல்ல பிளேயர்ஸை உருவாக்குவாரு, எல்லா விஷயம் உங்களுக்கு தெரியுதுல. அப்புறம் எதுக்கு தோனி புனேக்காண்டி விளையாடும் போது இவர் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலன்னு இவரை கேப்டன்சி பொறுப்புல இருந்து தூக்குனீங்க? சரி, அது கூட விடுங்க, உங்களோட டீம் மேனேஜ்மெண்ட்டு நீங்க என்ன வேணா பண்ணலாம், நீ கேப்டன்சி பொறுப்புல இருந்து தூக்கலாம், வேற கேப்டனை நீங்க வந்து போடலாம். ஆனா அப்ப ஸ்டீவ் ஸ்மித்தை கேப்டன் ஆக்கிட்டு நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க சொல்லும் போது தோனி நல்ல பிளேயர் தான், ஆனா தோனியை விட ஸ்டீவ் ஸ்மித் ஒரு படி மேல அப்படின்னு அப்ப என்னத்துக்கு சொன்னீங்க? அப்ப மட்டும் தோனி நல்ல பிளேயர்னு உங்களுக்கு தெரியலையா? அன்னைக்கு அந்த மனுஷனை அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்திட்டு இன்னைக்கு என்னமோ பெருசா தோனி நல்ல பிளேயர்ப்பா, தோனி மாதிரி யாருமே இருக்க முடியாதுன்னு நீங்க வந்து சொல்றீங்களே, நீங்க பண்ற ஒன்னாவது உருப்படியா இருக்கா? தோனிய இந்த மாதிரி அவமானப்படுத்துனீங்க. இதே போன சீசன்ல KL ராகுல் லக்னோவை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தாரு. ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்னவுடனே அத்தனை கேமரா முன்னாடி KL ராகுல எப்படி அசிங்கப்படுத்துனீங்க? இதனாலதான் அந்த மனுஷன் நொந்து போயிட்டாரு. IPL ஏலத்துக்கு முன்னாடி கூட அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எனக்கு கேப்டன்சி பொறுப்புலாம் முக்கியம் இல்ல, நான் ஒரு நல்ல டீமுக்காண்டி விளையாடணும்னு நினைக்கிறேன், என்னை அந்த டீம் வந்து கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு அது மாதிரி KL ராகுல் வந்து பேசியிருந்தாரு. ஸோ இப்படிலாம் வந்து இருக்கும்போது இனி அடுத்து பண்ட்டை 27 கோடி கொடுத்து எடுத்திருக்கீங்க, இவரை எப்படி நீங்க வந்து வச்சு பார்க்க போறீங்களோ? பண்ட்டையாவது உருப்படியா வழி நடத்துவீங்களா, இல்ல அவரையும் அசிங்கப்படுத்துறீங்களான்னு இந்த மாதிரி ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சஞ்சீவ் கோயங்காவை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ஏதாவது பேசி தொடர்ந்து சர்ச்சையில சிக்கிக்கிட்டே வந்திருக்காருங்க. இப்ப இவர் தோனியை பத்தி பேசியிருக்கிறது தான் ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.